ஒரு சில மொழிகளை நான் இங்கே படிக்கிறேன். காசோலையோ அல்லது நோட்டு, காசு வெள்ளி இருக்குங்களா, அந்த காசு ஓலை, ஓலைனா நம்ம செக்னு சொல்லுவோம். இதெல்லாம் நம்ம எழுதி கொடுக்கும்போது ஞாபகமாக ஒரு விஷயத்தை நம்ம இதில் செய்யணும்னு போட்டிருக்காங்க. அதை அந்த அந்த காசுக்கிட்ட, அந்த காசோலைக்கிட்ட நம்ம என்ன சொல்றது, ஆகாத நட்சத்திரங்கள் அஸ்தம் நட்சத்திரத்திற்கு அஸ்த நட்சத்திரம் ஆகாது. உங்களுடைய விசேஷ தினங்களில் இந்த மாதிரியான நட்சத்திரங்களிலே நீங்கள் ஏற்பாடு செய்யாமல் கவனித்து உங்களுக்கு உகந்த நட்சத்திரங்களில் நீங்கள் உங்களுடைய காரியங்களை, நல்ல காரியங்கள், புதிதாக ஈடுபடக்கூடிய காரியங்களை நீங்கள். அனைவருக்கும் என் இனிய காலை வணக்கங்கள். என்னுடைய பதிவுகளை தொடர்ந்து கேட்டு வரும் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய பஞ்சாங்கம் பார்ப்போம். இன்றைய தேதி இருபத்தி ஒன்பதாம் தேதி பத்தாம் மாதம் இருபது இருபத்தி ஐந்து புதன்கிழமை, தமிழ் மாதம் ஐப்பசி. இன்றைய சூரிய உதயம் ஏழு மணிக்கு, சூரிய அஸ்தமனம் ஆறு ஐம்பத்தி மூன்றுக்கு. இன்றைய திதி வளர்பிறை சப்தமி. வளர்பிறை சப்தமி திதி முடியும் நேரம் இன்று காலை பதினொன்று ஐம்பத்தி மூன்றுக்கு. அதன் பிறகு அஷ்டமி ஆரம்பமாகும். இன்றைய நட்சத்திரம் உத்திரா உத்திராடம் முடியும் நேரம் ஏழு ஐம்பத்தி ஒன்பதுக்கு இரவு மாலை வேளையில். அதன் பிறகு திருவோண நட்சத்திரம் ஆரம்பமாகும். இன்றைய யோகம் முதலில் அமிர்த யோகம், பிறகு சித்த யோகமாக வருகிறது. நல்ல நேரம் காலை ஆறு ஐம்பத்தி ஒன்பதிலிருந்து எட்டு இருபத்தி எட்டு வரை. அதன் பிறகு மத்தியான வேளையில் இரண்டு இருபத்தி ஐந்திலிருந்து மூன்று ஐம்பத்தி ஐந்து வரை. மாலை வேளையில் ஏழு ஐம்பத்தி மூன்றிலிருந்து இரவு ஒன்பது ஐம்பத்தி ரெண்டு வரை. ராகு கால நேரம் மதியம் பன்னிரெண்டு ஐம்பத்தி ஆறிலிருந்து இரண்டு இருபத்தி ஐந்து வரை. யமகண்ட நேரம் காலை எட்டு இருபத்தி எட்டிலிருந்து ஒன்பது ஐம்பத்தி எட்டு வரை. குளிகன் காலை பதினொன்று இருபத்தி ஏழிலிருந்து பன்னிரெண்டு ஐம்பத்தி ஆறு வரை. சந்திராஷ்டம ராசி ரிஷபராசி அன்பர்களுக்கு இன்று சந்திராஷ்டமம் இன்று அதிகாலை பன்னிரண்டு நாற்பத்தி நான்குக்கு முடிவடைந்து அதே வேளையில் மிதுன ராசி அன்பர்களுக்கு சந்திராஷ்டமம் ஆரம்பமாக ஆகிறது. இன்றைய விசேஷம் துர்கா பூஜை, துர்கா அஷ்டமி பூஜை. இன்றைய ராசி பலன் பார்ப்போம். மேஷ ராசிக்கு பக்தி, ரிஷப ராசிக்கு பரிசு, மிதுன ராசிக்கு பயம், கடக ராசிக்கு பகை, சிம்ம ராசிக்கு பரிவு, கன்னி ராசிக்கு பாராட்டு, துலாம் ராசிக்கு பிரீத்தி, விருச்சக ராசிக்கு ஓய்வு, தனுசு ராசிக்கு வரவு, மகர ராசிக்கு தடங்கள், கும்ப ராசிக்கு வெற்றி, மீன ராசிக்கு இன்சொல். ஆகாத நட்சத்திரங்கள் வரிசையிலே அஸ்த நட்சத்திரத்துக்கு பார்ப்போம். அஸ்த நட்சத்திரத்திற்கு ஆகாத நட்சத்திரம் சதயம். திருமணம் ஆவறத்துக்கும் கூட்டு வியாபாரத்திற்கும் சரியாக வராது. ஏனால் ரச்சு பொருத்தம் இல்லை.
தொடர்ந்து ரோகிணி, திருவாதிரை, சுவாதி, திருவோணம், சதயம் இந்த நட்சத்திரங்கள் எல்லாம் இவர்களுக்கு ஆகாத நட்சத்திரங்கள். அஸ்தம் நட்சத்திரத்திற்கு அஸ்த நட்சத்திரம் ஆகாது. உங்களுடைய விசேஷ தினங்களில் இந்த மாதிரியான நட்சத்திரங்களிலே நீங்கள் ஏற்பாடு செய்யாமல் கவனித்து உங்களுக்கு உகந்த நட்சத்திரங்களில் நீங்கள் உங்களுடைய காரியங்களை, நல்ல காரியங்கள், புதிதாக ஈடுபடக்கூடிய காரியங்களை நீங்கள் செய்யலாம். இன்றைய சிந்தனை துளி தங்கமொழி ஐம்பது என்ற புத்தகத்திலிருந்து ஒரு சில மொழிகளை நான் இங்கே படிக்கிறேன். காசோலையோ அல்லது நோட்டு, காசு வெள்ளி இருக்குங்களா, அந்த காசு ஓலை, ஓலைனா நம்ம செக்குன்னு சொல்லுவோம். இதெல்லாம் நம்ம எழுதி கொடுக்கும்போது ஞாபகமாக ஒரு விஷயத்தை நம்ம இதில் செய்யணும்னு போட்டிருக்காங்க. அதை அந்த அந்த காசுக்கிட்ட, அந்த காசோலைக்கிட்ட நம்ம என்ன சொல்லணும் அப்படின்னு சொன்னாக்கா, நீ செல்கிற இடமெல்லாம் தொட்டவர்களுக்கெல்லாம் நன்மையாக பயன்படுவாய், நோயற்றவர்களுக்கு மருந்தாக பயன்பட வேண்டும், உடுத்த துணி இல்லாதவங்களுக்கு துணிமணியாக துணிமணி கிடைக்கிற மாதிரி நீ இருக்கணும், பசித்தவர்களுக்கு சாப்பாடு கொடுக்கணும், இவையெல்லாம் நீ நல்லபடியாக செய்துவிட்டு மீண்டும் என்னுடன் என்னிடமே நீ வர வேண்டும் அப்படின்னு சொல்லி சொல்லணும் அப்படின்ட்டு சொல்கிறாங்க. அப்படி அப்படி நம்ம எப்போ பார்த்தாலும் அந்த நோட்டுக்கிட்ட அந்த மாதிரி பேசும் பொழுது பன்மடங்கு நமக்கு அது திருப்பி வரும் அப்படின்ற நம்பிக்கையில் இங்கே இந்த பொன்மொழிகள் ஐம்பதில் குறிப்பிட்டு இருக்கிறாங்க. இன்னொரு விஷயம் வந்து, ஒரு சிறிய இன்பத்தை நம்ம துறக்க வேண்டியது வந்துருச்சுன்னா அது மூலமாக பெரிய விஷயம், பெரிய நன்மை நம்மளுக்கு கிடைக்குதுன்னா, அறிவாளி என்பவன் என்ன செய்வான் என்றால் அந்த சிறிய இன்பத்தை விட்டு அந்த பெரிய இன்பத்துக்கு தான் அவன் வந்து எடுத்துக்குவாங்க அப்படின்ட்டு இதில் இன்னொரு மொழி சொல்லியிருக்காங்க. நாம் அன்றாட வாழ்க்கையில் கழிக்கும் ஒவ்வொரு வினாடிகளும் அந்த வினாடிகள் எல்லாம் ஒரு ஒரு இறை அருள் பொருந்தியது. அந்த ஒவ்வொரு நிகழ்ச்சியும் இறை அருள் பொருந்தி தான் நமக்கு ஒவ்வொரு வினாடிகளும் நமக்கு கொடுக்கப்படுகிறது என்ற எண்ணத்திலே நாம் செய்யக்கூடிய காரியங்கள் எல்லாம் புனிதமடையும் என்று இங்கே குறிப்பிட்டிருக்கிறார்கள். அடுத்து நாளை நாம் தொடர்ந்து இந்த ஐம்பது பொன்மொழிகளை பார்ப்போம். என்னுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.